விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி யோவானர் செய்தி அதிகாரம் ஆறு இரண்டாம் பாஸ்கா விழா அப்பம் பகிர்ந்தளித்தல் இயேசு கலிலேய கடலை கடந்து மருதரைக்கு சென்றார் அதற்கு திபேரிய கடல் என்றும் பெயர் உண்டு உடல் நலம் மற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களை கண்டு மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர் இயேசு மலைமேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார் யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழ இருந்தது இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார் தாம் செய்ய போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே கேள்வியை கேட்டார் பிலிப்பு மறுமொழியாக இருநூறு தினாரியத்துக்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார் அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரையா இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான் அவரிடம் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார் இசு மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார் அப்பகுதி முழுவதும் புல் தரையாயிருந்தது அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம் இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார் அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார் அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது அவர்கள் வயிறார உண்ட பின் ஒன்றும் வீணாகாதபடி துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று அப்பங்களில் இருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் பன்னிரண்டு கூடைகளில் நிரப்பினார்கள் இயேசு செய்த இந்த அரும் அடையாளத்தை கண்ட மக்கள் உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள் அவர்கள் வந்து தம்மை பிடித்துக் கொண்டு போய் அரசராக்க போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார் மாலை வேளையானதும் இயேசுவின் வந்து புறப்பட்டார்கள் ஏற்கனவே இருட்டிவிட்டது அவர்களிடம் அதுவரை வந்து சேரவில்லை அப்போது பெருங்காற்று வீசிற்று கடல் பொங்கி எழுந்தது அவர்கள் ஐந்து அல்லது ஆறு கிலோமீட்டர் தொலை படகு ஓட்டிய பின் மீது நடந்து படகருவில் ஏற்றுக்கொள்ள விரும்பினார்கள் ஆனால் படகு உடனே அவர்கள் சேர வேண்டிய இடம் போய் சேர்ந்து விட்டது சீடர்கள் புறப்பட்ட கரையிலேயே மறுநாளும் மக்கள் கூட்டமாய் நின்று கொண்டிருந்தார்கள் முந்தின நாள் ஒரு படகை தவிர வேறு படகு எதுவும் அங்கு இல்லை என்பதையும் அதில் இயேசுவின் சீடர்கள் மட்டும் போனார்களே அன்றி இயேசு அவர்களோடு அப்படகில் ஏறவில்லை என்பதையும் அவர்கள் கண் கூடாக பார்த்திருந்தார்கள் அப்போது ஆண்டவர் கடவுளுக்கு நன்றி செலுத்தி கொடுத்த உணவை மக்கள் உண்ட இடத்திற்கு அருகில் திபெரியாவிலிருந்து படகுகள் வந்து சேர்ந்தன இயேசுவும் அவருடைய சீடரும் அங்கு இல்லை என்பதை கண்ட மக்கள் கூட்டமாய் அப்படகுகளில் ஏறி இயேசுவை தேடி கப்பர் நாகமுக்கு சென்றனர் அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரைக் கண்டு ரபி எப்போது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள் இயேசு மறுமொழியாக நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால்தான் என்னை தேடுகிறீர்கள் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன் அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம் நிலைவாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள் அவ் உணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார் ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார் அவர்கள் அவரை நோக்கி எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் பார்த்து கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கேற்ற செயல் என்றார் அவர்கள் நாங்கள் கண்டு உமை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் அடையாளம் காட்டுகிறீர் அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர் எங்கள் முன்னோர் பாலைநிலத்தில் மன்னாவே உண்டனரே அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர் எஸ் அவர்களிடம் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வழிக்கிறது என்றார் அவர்கள் ஐயா உணவு எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள் எஸ் அவர்களிடம் வாழ்வு தரும் உணவு நானே என்னிடம் வருபவருக்கு பசியே இராது என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது ஆனால் நான் உங்களுக்குச் சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர் என்னிடம் வருபவரே நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன் ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் அனைவரையும் செய்ய வேண்டும் இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம் மகனை கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம் நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தளச் செய்வேன் என்று கூறினார் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று இயேசு கூறியதால் யூதர்கள் அவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள் இவர் யோசிப்பின் மகனாகி இயேசு அல்லவா இவருடைய தாயும் தந்தையும் நமக்குத் தெரியாதவர்களா அப்படி இருக்க நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் என இவர் எப்படி சொல்லலாம் என்று பேசிக்கொண்டார்கள் இயேசு அவர்களைப் பார்த்து கூறியது உங்களிடையே முணுமுணுக்க வேண்டாம் என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தால் ஒழிய எவரும் என்னிடம் வர இயலாது என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளில் உயிர்த்தல செய்வேன் கடவுள் அனைவரும் அனைவருக்கும் கற்றுத்தருவார் எனவர் டாமே கற்றுத்தருவார் என்பதிலிருந்து தந்தை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ள கூடாது கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்னை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர் வாழ்வுதரும் உணவு நானே உங்கள் முன்னோர் காலை நிலத்தில் மண்ணாவை உண்ட போதிலும் இறந்தனர் உண்பவரை இறவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வுதறும் உணவு நானே இந்த உணவு எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் எனது சதையை உணவாக கொடுக்கிறேன் அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன் நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது இயேசு அவர்களிடம் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள் எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார் நானும் அவரை இறுதி நாளில் உயிர் செய்வேன் எனது சதை உண்மையான உணவு எனது இரத்தம் உண்மையான பானம் எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர் நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் வாழும் தந்தை என்னை அனுப்பினார் நானும் அவரால் வாழ்கிறேன் அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள் இவ் உணவை உண்போர் என்றும் வாழ்வர் இயேசு உள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார் அவருடைய சீடர் பலர் இதை கேட்டு இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம் இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக் கொண்டனர் இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம் நீங்கள் நம்புவதற்கு இது தடையாயிருக்கிறதா அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறி செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும் வாழ்வு தருவது தூய ஆவியே ஊன் ஒன்றுக்கும் உதவாது நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன அப்படியிருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார் நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டி கொடுக்க விருப்பவன் யார் என்பதும் இயேசுக்கு தொடக்கத்தில் தெரிந்திருந்தது மேலும் அவர் இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார் அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர் அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை இயேசு பன்னிரு சீடரிடம் நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார் சீமோன் பேதிரும் மறுமொழியாக ஆண்டவரே நாங்கள் யாரிடம் போவோம் நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் தானே உள்ளன நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் அதை நம்புகிறோம் என்றார் அவர்களை பார்த்து பன்னிருவராகிய உங்களை நான் தேர்ந்து கொண்டேன் அல்லவா ஆயினும் உங்களுள் ஒருவன் அழகையாயிருக்கிறான் என்றார் அவர் சீமோன் இஸ்காரியோத்தின் மகனாகிய யூதாசை பற்றியே இப்படி சொன்னார் ஏனெனில் இருவருள் ஒருவனாகிய அவன் அவரை காட்டி கொடுக்க இருந்தான் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு